இலங்கையினுடைய 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு 2000 ரூபாய் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய ஏகபத்திய அதிகாரத்தை கொண்டிருக்கும் மத்திய வங்கி ஞாபகார்த்தமாக வெளியிடப்பட்ட ஐந்தாவது பணத்தாளாக இந்த 2000 ரூபாய் காணப்படுகின்றது. மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இலங்கையினுடைய மத்திய வங்கியால் வெளியிடப்பட்ட தரவின்படி பொதுமக்களின் பாவனைக்காக அரசு உரிமம் பெற்ற வங்கிகளுக்கு விநியோகிக்கப்பட்டது. இந்த 2000 ரூபாய் பணத்தாள் இதுவரைக்கும் வெளியிடப்பட்ட பணத்தாள்களை விட வித்தியாசமான பணத்தாளாகவும் வித்தியாசமான நிறத்தை கொண்டதாகவும் காணப்படுவதோடு இந்த பணத்தாளில் நிறைய விடயங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்தாள் கிட்டத்தட்ட வெளிநாட்டு பணத்தாள் போன்று, குறிப்பாக சுவிட்சர்லாந்தினுடைய பணத்தாள் போன்று உள்ளது எனவும் சொல்லலாம். இந்த பணம் முக்கியமாக உருவாக்கப்பட்டதற்கான கருப்பொருளாக என்ன சொல்லப்படுகின்றது என பார்த்தால் சுபீட்சத்தினுடைய உறுதிப்பாடு எனும் கருப்பொருளில் தான் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தமாக 50 மில்லியன் பணத்தாள்கள், அதாவது 5 கோடி புதிய பணத்தாள்கள் அச்சிடப்பட்டு புழக்கத்திற்கு விடப்பட்டுள்ளது. இந்த பணத்தாள்கள் 100% ஹொட்டனால் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் வேறு நிறங்கள் இருந்தாலும் பிரதானமான நிறமாக நீல நிறம் சொல்லப்படுகின்றது. 151 மில்லி மீட்டர் தர 67 மில்லி மீட்டர் அளவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்தாள் அச்சிடப்பட்ட திகதி 28/8/2025 ஆகும். சீரியல் இலக்கமாக சென்ட்ரல் பேங்க் என ஆரம்பித்து ஒவ்வொரு பணத்தாள்களுக்கும் ஒவ்வொரு இலக்கம் காணப்படும். மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் இந்த தாளில் 3 பச்சை நிறத்தில் செவ்வக வடிவில் இலைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனை செங்குத்தாக வைத்து பார்க்கும் போது நீல நிறத்திலும், தரைமட்டமாக வைத்து பார்க்கும் போது அது பச்சை நிறத்திற்கு மாறுவதாகவும், 5 மில்லி மீட்டர் அகலம் கொண்ட அந்த வடிவத்துக்குள்ள இலங்கையினுடைய கொழும்பு வெளிச்ச வீட்டு மணிக்கூட்டு கோபுரமும் அதன் கீழ் பகுதியில் 2000 என்ற இலக்கமும் அந்த 3 பெட்டிக்குள்ளும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. இதன் நிறம் மாறும் தன்மையானது அதனை உருவாக்கிய இலைகளின் அமைப்பினால் ஏற்படுவதோடு போலி நாணயத்தாள்கள் அச்சிடுவதற்கு மிகவும் கடினமான முறையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கென இவ்வாறு இந்த நாணயத்தாள் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்தாளின் முன்பக்கத்தில் இலங்கை மத்திய வங்கியினுடைய தலைமை அலுவலக கட்டிடமும் அதற்கு பக்கத்தில் கொழும்பு வெளிச்ச வீட்டு மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய படமும் கொழும்பினுடைய நகரமயமான கட்டிடங்களின் அமைப்பும் ஒரு பக்கவாட்டான அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. 75வது ஆண்டு நிறைவினுடைய மத்திய வங்கியினுடைய சின்னம் இரண்டு பக்கமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இதைவிட ஆச்சரியம் என்னவென்றால் இந்த 2000 ரூபாய் தாளை சாதாரணமாக பார்ப்பதை விட வெளிச்சத்தில் வைத்து பார்க்கும்போது வித்தியாசமான நிறத்தை காட்டக்கூடியதாக உள்ளது. இலகுவாக போலி பணம் அச்சிடக்கூடாது என்பதற்காக அதிகமான தரவுகளை உள்ளடக்கி இருக்கின்றது இந்த 2000 ரூபாய் பணத்தாள். இந்த பணத்தாளின் இரண்டு அகல பக்கத்திலும் 6 கட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது.
பார்வையற்றோர் இலகுவாக கண்டுபிடிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. பின்பக்கத்தில் இலங்கையினுடைய வரைபடம் வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதிகளவான வட்ட வடிவம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலே நீல அல்லியினுடைய வரைபடமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அனைத்தையும் உள்ளடக்கியதாக 2000 ரூபாய் பணத்தாள் உருவாக்கப்பட்டுள்ளது. வரலாற்றிலேயே முதன்முறையாக இப்படியான ஒரு பணத்தாள் முழுமையான பாதுகாப்பையும் உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட்டுள்ளது.